Hi friends, welcome to BSK Tamil. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தை பார்க்கலாம். தோட்டத்தில் என்னென்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். சாயங்காலம் 4:30 மணிக்கு சரியான காற்று, சொரக்காய் தொங்குது பாருங்கள் வேலிக்கு அந்தாண்ட. வெண்டைக்காய் செடி, பீர்க்கங்காய் செடி, நந்தியாவட்டை செடி மேலே பீர்க்கங்காய் படர்ந்துருக்கு. கீரை செடி, பீர்க்கங்காய் தொங்குது. நீளமான பீர்க்கங்காய் பிஞ்சாக இருக்குது. இது நெல்லிக்காய் மரம், இது கொடிப்பசலை, இது புடலங்காய், முருங்கை மரம். இல்லை காற்றடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நல்லா ஜாலியாக ஆடிட்டுருக்குறாங்க எல்லோரும். அவரைக்காய் செடி, செடி அவரை, தக்காளி செடி, இது பப்பாளி செடி, கரிஞ்சிக்குட்டி கீரை, துளசி செடி. இது வந்து அதலக்காய் கொடி படர்ந்துருக்கு, பூ வச்சிட்ருக்கு. பக்கத்துலேயே கீரை, அது லைன் கீரை சொல்லுவாங்க, சிகப்பு பொன்னாங்கண்ணி. இது வந்து வெள்ளரி பிஞ்சு, அதாவது பழத்துக்கு பழமாக மட்டும்தான் சாப்பிட முடியும், காய் கசக்கும் வெள்ளரி பழம். இது பாவக்காய், வெற்றிலை கொடி இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 2-3 பிரான்ச்சு, இது ஒரு பிரான்ச்சு. இது எல்லாம் குப்பைமேனி செடி நிறைய இருக்குது. இது துளசி, குப்பைமேனி, கீரை, கரிஞ்சிக்குட்டி கீரை எல்லாமே இருக்குது. இது ஒரு பீர்க்கங்காய். ரோஜா மொக்கு வச்சிருக்கு, பூக்கும். முட்டை போட்டிருக்கிற வேரில் முட்டைத்தூள். அப்புறம் இது ஒரு மருதாணி செடி தொட்டியில் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் தொட்டியில் இருக்கங்காட்டி நல்லா இலையெல்லாம் தலை தலைன்னு வரல, அதனால் சரி நிலத்துலையே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். வீட்டுக்கு முன்னாடி தொட்டியில் மருதாணி இருக்கிறது நல்லதுன்னு சொன்னாங்கன்னு தொட்டியில் வச்சுருந்தேன். அது இலையெல்லாம் அப்படியே கொட்டி போய் ஒரு குச்சி குச்சியாக இருந்தது பாருங்கள், இப்படி தான் இருந்தது. அதனால் கொண்டு வந்து நிலத்துலையே வச்சு விட்டுட்டேன். வச்சு தண்ணி ஊற்றி ரெண்டு பக்கமும் தக்காளி செடி நட்டி விட்டுட்டேன். நான் இந்தமாரி ஏதோ ஒரு பெரிய செடி வச்சேன்னா பக்கத்தில் ஒரு சின்ன செடி நட்டி விட்டுருவேன்.
இதுக்கு ஒரு இதுக்கு தண்ணி ஊற்றினா 2-3 செடி வளர்ந்துக்கும் இல்லைங்க. தக்காளி செடியும் வளர்ந்துக்கும், இதுவும் வளர்ந்துக்கும். அதுக்காக பாருங்க, வெறும் குச்சி குச்சியாக குச்சி குச்சியாக அங்கே ஒரு இலையும் இங்கே ஒரு இலையுமா இருக்குதுங்களா. அதனால் நிலத்துல வச்சா தலை தலைன்னு வரும். தக்காளி செடி நான் பிடுங்கி எல்லாம் முளைச்சிருக்கு. பூண்டு செடிக்கு இடையில இடையில அதெல்லாம் பிடுங்கி கொண்டு போய் நட்டிடலாம். ஒரு ஒரு குழிக்கு ரெண்டு ரெண்டு நட்டிடலான்ட்டு. நட்டியாச்சுங்களா. அது பெருசானா அப்படியே அந்த மருதாணி செடி மேலேயே சாய்ச்சி விட்டுறலாம். மண்ணில் கிடக்காது தக்காளி செடி. இதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் அப்படி நட்டி வச்சிட்றது. ஏதோ ஒரு செடிக்கு அடியில் 2 செடி, தனிப்பட்ட செடியே அதிகமாக இருக்காது. இது மாதிரி பெரிய செடிக்கு பக்கத்தில் சின்ன செடிகள் இருக்கும். இங்கே 2-3 தக்காளி நட்டி வச்சிடலான்னு. இது வந்து கொத்தமல்லி விதை அங்கே போட்டேன், கொஞ்சம் தான் போட்டேன். அது அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா முளைச்சிருக்கு. அதுலேயும் கொஞ்சம் தக்காளி செடி இருக்குது, அதில் நட்டி விட்டுடலாம். இன்னும் விட்டால் பெருசாகிக்கும். அந்த இடத்துல வெறும் பூண்டு செடி வச்சுருக்கிறேன். அந்த இடத்துல போட்டு பூண்டு போட்டு அமுக்கிடுங்க. அதனால் கொஞ்சம் நட்டி விட்டுடலாம், பிடுங்கி நட்டிடலான்ட்டு. அது ஒரு கையில் ஃபோனை செல் வச்சுக்கிட்டு ஒரு கையிலே வேலை செய்யங்காட்டியும் கொஞ்சம் கரெக்டாக வேலையும் செய்ய முடியல, நான் இது பண்ணவும் முடியல, வீடியோ எடுக்கவும் முடியல, ஏமாந்துடுது, லேட்டும் ஆகுது. இன்றைக்கி 4 2 6 2 12 தக்காளி செடி பிடுங்கி நட்டியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி டெய்லி ஏதோ ஒரு 4 செடி 3 செடி மேக்ஸிமம் வாரத்துக்கு நான் ஒரு 10 செடியாவது பிளான்ட் பண்ணிடுவேன். பிடுங்கி நட்டிடுவேன், இல்லை விதை போட்டுருவேன், ஏதோ ஒன்று பண்ணி விட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கச கச கசன்னு தோட்டம் ஃபுல்லாக ஒரே கொடி, ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று, தனிப்பட்ட முறையில் எந்த செடியுமே இருக்காது. ஒன்று எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகிட்டே இருக்கும் மாதிரியே இருக்கும். அதெல்லாம் தண்ணி ஊற்றுனங்காட்டி அப்படியே சாஞ்சிருச்சு. கொஞ்சம் மண் கொடுத்து சப்போர்ட்டு பண்ணோம்னா நேராக நின்றுக்கும்.
இது வெண்டைக்காய் இருந்தது, கொஞ்சம் பொரிச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் முத்த முத்த பொரிச்சுக்குவேன். காலையில் ஒரு 4-5 பொரிப்பேன், சாயங்காலம் ஒரு 4-5 பொரிப்பேன். 2 நாளைக்கு சேர்த்தி ஒரு குழம்பு வச்சுருவேன், இல்லை வறுத்துருவேன், ஏதோ ஒன்று பண்ணிடுவேன். நெல்லிக்காய் காய்ச்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ஓரளவுக்கு முத்தி கொட்டுது. கீழே நிறைய நெல்லிக்காய் விதை முள் இருக்குது பார்த்திங்களா, பழம் கொட்டி கொட்டி கிடக்குது. அதனால் நிறைய கொட்டிடுச்சு. காய்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செடிக்கு தண்ணி விடுற வேலை. இதெல்லாம் பூண்டு செடி ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு செடி. இது சிகப்பு பொன்னாங்கண்ணி. அப்புறம் ஏதோ கத்திரிக்காய், முள் கத்திரிக்காய் செடி ஒன்று இருக்குது, அதையும் பிடுங்கி நட்டணும் இன்னொரு நாளைக்கு. இது ஃபுல்லாக கொத்தவரங்காய் செடி, சுரக்காய் செடி. இது வந்து சோற்றுக்கற்றாழை பூ பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு சின்னதாக காட்டினேன். இப்போ இதை விட அடுத்த சைஸ் ஒன்று அடுத்து காட்டுறேன். இதை விட வளர்ந்துருச்சு. இதெல்லாம் சுரக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். இது கத்திரிக்காய் செடி, பப்பாளி செடி, வெண்டைக்காய் செடி. முல்லைப்பூ செடி ஃப்ரெண்ட்ஸ். இது வெண்டைக்காய். இந்த சைடு பிரான்ச்சு மேலே வந்து ஹைட்டாக வளர்ந்துருச்சு, ஒரு ஆள் ஹைட்டுக்கு. சைடில் நீ மறுபடியும் வந்துகிட்டு இருக்குது. ஒரு ஒரு செடிக்கு ரெண்டு ரெண்டு பிரான்ச், 3 பிரான்ச்சுன்னு வந்துட்டுருக்கு. அதில் இப்போ பூ பிஞ்சு வச்சுருக்கு. காயும் பொறிச்சிட்டேன் கொஞ்சம், ஒரு 5-6 காய் கீழ் சைடு பிரான்ச்லேயும் பொறிச்சிட்டேன்.